பட்டாணி புலாவு செய்கிறதுக்கு கால் கிலோ பட்டாணியை எடுத்து உரித்து வச்சுருக்கிறேன். வாங்க பார்க்கலாம். பிரியாணி அரிசி ஒரு முந்நூற்றம்பது கிராம் எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறலாம். எண்ணெய் காய்ச்சதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பெல்லாம் சேர்த்துக்கிறணும். நாலஞ்சு முந்திரி சேர்த்துக்கிறலாம். மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் மல்லித்தழை, ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறணும். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை சேர்த்துக்கிறலாம். உரித்து வச்ச பட்டாணி, உப்பு சேர்த்துக்கிறணும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிறலாம். கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறலாம். பட்டாணி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒன்றரை கப்பு அரிசிக்கு மூணு கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். தேங்காய் பாலாக தான் நான் ஊற்றுறேன். ஒலை கொதிக்கட்டும். ஒலை கொதிச்சிச்சு. கொஞ்சமாக லெமன் சாறு விட்டுக்கிறலாம். இப்போ கழுவி வச்ச அரிசியை சேர்த்துக்கிறலாம். ஒன்று போல் கிண்டி விட்டுக்கிறணும். சாப்பாடு நல்லா கொதிக்குது. குக்கரை மூடி வச்சு லோ ஃப்ளேம்லேயே ஒரு விசில் வச்சுக்கிறலாம். குக்கரை திறந்தாச்சு. நல்லா பொல பொலன்னு இருக்குது. மல்லித்தழையை போட்டுக்கரலாம். பச்சை பட்டாணி புலாவும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.